Bigg Boss season nine day one. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டே ஃபண்டாஸ்டிக்கா போச்சு அப்படின்னு சொல்லாங்க. நம்ம எத்தனை சீசன் பார்த்தாலும் அந்த ஒரு ஒரு சீசன்ல வர சண்டைகள், புதுசா வர டாஸ்க்லாம் பார்க்கறதுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அதே மாதிரி தாங்க இன்னைக்கு இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே காலையில கொரட்டையை பத்தி பேசிட்டு அதை வச்சு ஒரு திவாகர் கூட ஒரு சண்டை வந்தது. ஆரம்பமே திவாகரை வச்சு தான் ஆரம்பிக்கிறாங்க, முடிக்கும் போது திவாகரை வச்சு தான் முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்களை பத்தி பிரவீன் காந்தி டைரக்டர் வந்து பேசிட்டு இருந்தாரு. அவங்க பெண்கள் சக்தின்னு சொல்லி பேசிட்டு அந்த கான்வர்சேஷன்ல கொஞ்ச நேரம் ஓடிட்டு இருந்தது. துஷாரும் பிரவீன் காந்தியும் கொஞ்சம் பேசிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பிளேடு போடுற மாதிரி இருந்தது. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைமா கன்ஃபெஷன் ரூம் வந்து பார்க்கறதுக்கு சூப்பரா இருந்தது. எந்த சீசன்லயுமே இல்லாம இந்த சீசன்ல டிசைனிங் அந்த ஒரு அந்த பிரமிட் பேக்ரவுண்ட்ல ஆர்கிடெக்சர் வந்து நல்லா பண்ணிருக்காங்க. ஸோ அதுல கன்ஃபெஷன் ரூம்ல இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் விஜய் பார்வதியும் விக்கல்ஸ் விக்ரமும் சண்டை போட்டு ஃபர்ஸ்டா வந்து விக்கல்ஸ் விக்ரம் போயிருந்தார். இன்னைக்கு இந்த வாட்டர் டேங்கை வச்சு ஒரு டாஸ்க் மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல எடுத்தோடனே பெண்கள் நாங்க பண்ண முடியாதா, நீங்க எப்படி அசியூம் பண்ணுவீங்க, நாங்க பண்ண முடியாதுன்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே பேசிட்டு அது ஃபர்ஸ்ட் கிளாஷ் ஆக வேண்டியது எப்படியோ இன்னைக்கு சமாளிச்சு ஒரு ஸ்மால் ஒரு டாஸ்க் முடிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். சீசன் நைன்ல ஃபர்ஸ்ட் நாமினேஷனுங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வீக்ல நாமினேஷன் ப்ராசஸ் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது, கேட்கறதுக்கு அவங்க சொல்ற ரீசன்ஸ்லாம் நல்லா இருந்தது. அதிகமான ஓட்டு வாங்கினது யாருமே எதிர்பார்க்காத மாதிரி அகோரி தான் வாங்கியிருந்தாரு. கலையரசன் வந்து பன்னெண்டு ஓட்டு வாங்கியிருந்தாரு. அதுக்கப்புறம் திவாகர் ஏழு ஓட்டு வாங்கியிருந்தார். ஃபர்ஸ்ட் வீக்லேயே திவாகர் இவ்வளவு பேர்கிட்ட எதிர்ப்பு அலை வாங்குவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க எதிர்பார்த்தீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. கடைசியா வச்சாங்க பாருங்க, ஒரு நாள் கூத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிக்கரை ஒட்ட சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் ஒரு ஒரு ரீசன் சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருந்தாங்க. அதுல நிறைய ஸ்டிக்கர் ஒட்டு வாங்கினது பாத்தீங்கன்னா அதுவும் கலையரசன், திவாகர், விஜய் பார்வதி வந்து ஒரு ஸ்டிக்கர் வாங்கியிருந்தாங்க. ஸோ பிக் பாஸ் வந்து அடுத்த கேம் ஸ்டார்ட் பண்ற வரைக்கும் இந்த ஸ்டிக்கரை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டே எபிசோட் முடிஞ்சது. இன்னைக்கு சீசன் நைனோட ஃபர்ஸ்ட் டே வந்து நல்லா இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததா கமெண்ட் பண்ணுங்க. யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.